தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் ஆட்சியில் இரண்டாவது முறையாக இடைத்தேர்தல் நடத்தப்படும் நிலைக்கு திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி தள்ளப்பட்டுள்ளது. அதற்கு காரணம் அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருந்த பொன்முடிதான். வருமானத்துக்கு அதிகமாக ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்திரண்டு கோடி அளவுக்கு சொத்து குவித்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடிக்கும் அவரது மனைவி விசாலாட்சிக்கும் தலா மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் ஐம்பது லட்சம் அபராதமும் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யும் வகையில் இருவருக்குமான தண்டனை முப்பது நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மூன்று ஆண்டு தண்டனை விதிக்கப்பட்டதால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி அவரது அமைச்சர் பதவி மற்றும் எம். எல். ஏ. பதவி பறிக்கப்பட்டது. இதனால் பொன்முடி எம். எல். ஏ.வாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி காலியாக உள்ளது என்ற அறிவிப்பு விரைவில் அதிகாரப்பூர்வமாக வெளியாக உள்ளது. பொன்முடிக்கு தண்டனை விவரம் அறிவிக்கப்பட்டவுடன் அடுத்த கட்ட நகர்வுகள் உடனுக்குடன் செயல்படுத்தப்பட்டன. பொன்முடியிடம் இருந்த உயர்கல்வி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் ஆகிய துறைகள் உடனடியாக மாற்றப்பட்டன. பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பனுக்கு உயர்கல்வி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் ஆகிய துறைகள் கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டன. ராஜகண்ணப்பன் வசம் இருந்த காதி மற்றும் கிராம தொழில்கள் துறை, கைத்தறித்துறை அமைச்சர் காந்திக்கு கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டன. இந்த துறைகள் மாற்றம் தொடர்பான முதலமைச்சர் மு. க. ஸ்டாலினின் பரிந்துரை கடிதத்துக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்துவிட்டார். பொன்முடி வசமிருந்த துறைகள் மாற்றப்பட்டதை அடுத்து அவர் வெற்றி பெற்ற திருக்கோவிலூர் தொகுதிக்கு ஏப்ரல் மாதம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுடன் இடைத்தேர்தல் நடக்க வாய்ப்புள்ளது. ஒரு சட்டமன்ற தொகுதி காலி என்று அறிவிக்கப்பட்டவுடன் ஆறு மாதங்களுக்குள் தேர்தல் நடத்தி நிரப்பப்பட வேண்டும் என்பது தேர்தல் ஆணையத்தின் விதியாகும். திருக்கோவிலூர் தொகுதியை பொறுத்தவரை முகையூர் சட்டமன்ற தொகுதிக்கு மாற்றாக ரிஷிவந்தியம் தொகுதியின் சில பகுதிகளை இணைத்துதான் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு இந்த தொகுதி உருவாக்கப்பட்டது. திருக்கோவிலூர் தொகுதியில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு நடந்த முதல் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட தேமுதிக வேட்பாளர் வெற்றி பெற்றார். அதற்கு அடுத்து இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்களில் திமுக வேட்பாளராக பொன்முடி போட்டியிட்டு வெற்றி பெற்றார். விழுப்புரம் தொகுதியில்தான் இதற்கு முன்பு பொன்முடி போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் விழுப்புரம் தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட சி. வி. சண்முகத்திடம் பொன்முடி தோல்வியடைந்தார். விழுப்புரம் அதிமுகவில் சி. வி. சண்முகத்தின் அபார செல்வாக்கு மற்றும் சி. வி. சண்முகம் பின்னணியில் அணிதிரண்ட வன்னியர் வாக்கு வங்கி ஆகியவை காரணமாக விழுப்புரத்தில் போட்டியிடும் முடிவை கைவிட்ட பொன்முடி அதே மாவட்டத்தில் உள்ள திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட முடிவு செய்தார். அதற்கு இன்னொரு முக்கிய காரணம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட டி. எடையார் என்ற கிராமம்தான் பொன்முடியின் சொந்த ஊராகும். இதனால்தான் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் திருக்கோவிலூரில் பொன்முடி போட்டியிட்டார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடந்த தேர்தலிலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த தேர்தலிலும் பொன்முடி போட்டியிட்டு எம். எல். ஏ.வாக வெற்றி பெற்றார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக பாஜக கூட்டணி சார்பில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக மாவட்ட தலைவர் கலிவர்தனை விட ஐம்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் கூடுதலாக பெற்று பொன்முடி வெற்றி பெற்றார். திருக்கோவிலூர் தொகுதியில் இடைத்தேர்தல் நடத்தப்பட்டால் அங்கு ஆளுங்கட்சியான திமுக போட்டியிட்டு ஜெயித்தாக வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு உள்ளது. அப்படி ஒரு சூழல் வரும்போது பொன்முடியின் இளைய மகனும் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்க தலைவராக இருக்கும் டாக்டர் அசோக் சிகாமணியை திமுக வேட்பாளராக களமிறக்க கட்சி தலைமை ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரை விட்டால் அந்த தொகுதியில் போட்டியிடும் அளவுக்கு திமுகவில் ஆள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. திருக்கோவிலூர் தொகுதியை பொறுத்தவரை வேட்பாளரின் வெற்றியை நிர்ணயிப்பதில் சாதிகளும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த தொகுதியில் வன்னியர் சமூகமும் பறையர் சமூகமும் சம அளவில் தலா முப்பது சதவீதத்துக்கும் மேல் உள்ளன. அடுத்ததாக உடையார் என்றழைக்கப்படும் வேளாள முதலியார் சமூகம், யாதவர் சமூகம், செங்குந்தர் முதலியார் சமூகம், இஸ்லாமிய சமூகங்கள் சுமார் இருபது சதவீதம் உள்ளன. இதேபோல் நாயுடு, ரெட்டி, செட்டியார் உள்ளிட்ட சமூக மக்களும் பரவலாக உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பொன்முடி இங்கு வெற்றி பெற்றதற்கு முக்கிய காரணமாக இருந்தது மூன்று சமூகங்கள் என்று பேசப்படுகிறது. முதலில் பொன்முடியின் சொந்த சமூகமான வேளாள முதலியார் சமூகம், இரண்டாவது விசிகாவின் வாக்கு வங்கியான பறையர் சமூகம், மூன்றாவது திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கும் இஸ்லாமிய சமூகம் மற்றும் திமுகவின் பாரம்பரிய வாக்குகள் ஆகியவை என்று கூறப்படுகிறது. அடுத்து இடைத்தேர்தல் நடத்தப்பட்டாலும் அதே ஆதரவு திமுகவுக்கு கிடைக்கும் சூழல் உள்ளது என்று உள்ளூர் திமுகவினர் பேசுகின்றனர். பொன்முடி மேல்முறையீட்டு மனு மீது உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் உத்தரவுக்கு பிறகு இடைத்தேர்தல் உண்டா இல்லையா என்பது பற்றிய நிலவரம் தெரியவரும். இருந்தாலும் இடைத்தேர்தல் என்றாலே பணமழை பரிசு மழை கொட்டும் திருவிழா என்பதை இந்த ஆண்டு ஆரம்பத்தில் நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நிரூபித்துள்ளது. ஆளுங்கட்சியும் எதிர்க்கட்சியும் மக்களை எப்படி கவனித்தார்கள் என்பது அந்த தொகுதி மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஆகையால் மக்களுக்கு இடைத்தேர்தல் என்றால் உற்சாகம்தான்.